സബ്രകമ മേൽ വടമേൽ മാഗണങ്ങളിലും അത്തു കണ്ടി ഓരലിയ കാലി മാത്തങ്ങളിലും അടിക്കടി മഴ പെയ്യക്കൂടും സബ്രകമും മേൽ മാഗാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും അത്തുടൻ കണ്ടിട്ടും ഓരോ മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും നൂറ് മില്ലിമീറ്റർ വരെയാണ് പലത്ത മഴ പെയ്യലാം എതിർപാർക്ക மாத்தளை மாவட்டத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாரத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னாரூராக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டரும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையான அத்துடன் புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாரத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் கல்பிட்டி தொடக்கம் கொழும்பு காதி ஊடாக பொத்திவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரத்துக்கு மேலக்கூடும் இது தரை பிரதேசத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்